வணக்கம். Vasantha Kalam YouTube channel வாயிலாக ஜோதிடர் ஷண்முகப்பிரியன், சென்னை அடையாறிலிருந்து. நம்ம சென்ற வீடியோ வந்து இந்த சுக்கிர பகவான், சுக்கிரனால் நம்ம எப்படி நன்மை பெறுவது, அதற்கு என்ன பரிகார திருத்தலம் அப்படிங்கிறத பார்த்தோம். அதில் நான் இதை தொடர்ச்சியாக அடுத்த வீடியோ ஒன்று போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது ஜாதக ரீதியாக யாருக்கு யோகம் செய்யும் அப்படிங்கிறது. பொதுவாகவே சுக்கிரன்னா ஒரு பழமொழி எல்லாரும் சொல்லுவாங்க, அவனுக்கு என்னப்பா சுக்கிர தசை, பணம் பயங்கரமாக சம்பாதிக்கிறான் அப்படின்வாங்க. ஒரு பாமர மக்கள், ஜோதிடமே தெரியாதவர்களுக்கு கூட இந்த சுக்கிரதசைனா நல்லது பண்ணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அது அப்படி இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். சுக்கிரன் எல்லாருக்குமே நல்லது பண்ணாது. சுக்கிரன் தீமையை செய்யும், கடுமையான தோஷத்தையும் செய்யும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஜாதக ரீதியாக இதை சில விஷயங்கள்ல நம்ம பார்ப்போம். இப்போ சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகம், இவருக்கு களத்திரக்காரகன் அப்படின்னு பெயர். ஆண்கள் பெண்களுடைய அந்த இனப்பெருக்க சுரப்பிக்கு, அதாவது நம்மளுடைய இனப்பெருக்க சுரப்பி, அதற்கு காரகத்துவமான ஒரு கிரகம். இவருக்கு சுக்கிரன்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படிங்கிறதுக்கே ஒரு புராண கதை இருக்கு. இவர் ஒரு அதாவது ஒரு காமத்தை சொல்லக்கூடிய கிரகம், இந்த லவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம், அட்ராக்ஷன் சொல்லக்கூடிய கிரகம், ஆடம்பரத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அப்படி நிறைய விஷயங்கள்ல இந்த சுக்கிரனை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த சுக்கிரனாகப்பட்டவர் ஒரு ஜாதகத்துல எந்தெந்த பாவங்கள்ல இருந்தா நன்மையை செய்வார் அப்படிங்கிற ஒரு அமைப்பும், எந்த நபர்களுக்கு இவர் யோகத்தை செய்வார், அதாவது எந்த லக்னக்காரர்களுக்கு யோகத்தை செய்வார் அப்படிங்கிறதையும் நம்ம யோசிச்சு பார்க்கணும். எல்லாருக்குமே சுக்கிரதசை வந்தா அவங்க கோடீஸ்வரன் ஆவாங்களா அப்படின்னா இல்லை அப்படிங்கிறத நம்ம ஒரு சில உதாரணங்களோட பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னம்னு எடுத்துப்போம். மேஷம் லக்னமா இருக்கணும், நட்சத்திரம் ராசி எதுவாக வேணாலும் இருக்கட்டும். உதாரணத்துக்கு இவர்களுக்கு சுக்கிரதசை வர்றதாக வச்சுக்கிட்டோம்னா இது நன்மை செய்யுமா அப்படின்னா ஓரளவுக்கு நன்மை செய்யத்தான் செய்யும். ஏன்னா ஆதிபத்தியம் அப்படின்னு ஒன்று இருக்கு. மேஷத்துக்கு இரண்டு மற்றும் ஏழுக்கு ஆதிபத்தியத்தை பெறக்கூடிய ஒரு கிரகமாக சுக்கிரன் வராரு. அதனால நன்மை செய்யறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
பொதுவான ஒரு விதி என்ன அப்படின்னா, இந்த சுக்கிரனுடைய வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபம் துலாம், அதே மாதிரி சனி பகவானோட வீடு மகரம் கும்பம், இந்த வீட்டில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் வந்து பிரமாதமான யோகத்தை செய்யும். சுக்கிர தசை அவங்களுக்கு வந்ததுன்னா அவங்களுக்கு அருமையான நிலைக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி இந்த சுக்கிரன் ஜாதகத்துல எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். சில இடங்கள்ல சுக்கிரன் பலம் பெறும். இப்ப திக்பலம் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி திக்பலம் பெற்று உச்சமும் பெற்று சில பேரை கவுத்தி விட்ட கதையும் இருக்கு. அவங்கள ஒன்றும் இல்லாம அவங்கள கடங்காரங்களாக்கி வீடு வாசலெல்லாம் இழந்து வாடகை வீட்டுக்கு போய் வாடகை வீட்டுக்கு போய் வாடகை கொடுக்க முடியாம தலைவர வாழ்க்கை, தலைமறைவு வாழ்க்கை போன கதையும் இருக்கு. அப்போ இந்த சுக்கிரன் எந்தெந்த லக்னக்காரங்களுக்கெல்லாம் நன்மை செய்யும் அப்படின்னு பார்த்தோம்னா, மிதுன லக்னத்திற்கும் ஓரளவுக்கு அவர் நன்மை செய்வார். ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாக வருவார். அதே கடக லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, கடக லக்னத்துக்கு சுக்கிர தசை வருதுன்னா அவர் பதினோராம் வீடு அப்படிங்கிற ஒரு பாதகஸ்தானம் பாதகாதிபதியாகவும் வருவார். அப்ப சுகஸ்தானாதிபதியாக அவர் நன்மை செய்வாரா, பாதகாதிபதியாக தீமை செய்வாரா அப்படிங்கிறத அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் எங்க இருக்கார் அப்படிங்கிறத பார்த்து தான் பலன் சொல்லணும். இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்திற்கும் அவர் மாறுபட்ட பலனை தான் செய்வார். இவருக்கு களத்திரக்காரகன் ஒரு பேர் இருக்கு. இந்த களத்திரக்காரகன் களத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல போய் உட்கார்ந்தா அது மாதிரி ஒரு தீமை எதுவுமே கிடையாது. அப்போ திருமணம் ஆகாம போனதுக்கும் வாய்ப்பு உண்டு, டைவர்ஸ் ஆகிறதுக்கும் இந்த சுக்கிரன் காரக கிரகமாக மாறிடுவாரு, மறுமணம் செய்யறதுக்கும் இவர் தூண்டி விட்டுருவாரு. அப்ப இந்த மாதிரியான நிலைமையும் உண்டாயிரும். அதே மாதிரி இந்த மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல சுக்கிரன் பொதுவா பனிரெண்டாம் இடத்துல இருப்பது சிறப்பு. அவருக்கு மறைவு கிடையாது. சுக்கிரன் பனிரெண்டுல இருக்கிறவங்களுக்கு தான் இல்லறம் நல்லறமாக இருக்கும், குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது படுக்கை சுகத்தை சொல்லக்கூடிய இடம். அப்போ ஒரு திருப்தியான ஒரு மன வாழ்க்கை, கல்யாணம் ஆன உடனே கணவன் மனைவியாக ஒரு வாழ்க்கை நடத்துறாங்க இல்லையா, அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது பனிரெண்டாம் இடத்தை சொல்லக்கூடிய இடம். அப்போ அந்த இடத்துல கணவன் மனைவி தாம்பத்திய உறவு அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, அது சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் அந்த உறவு முறை நல்லா இருக்கும். அப்போ அதற்கு வழிவகை வகுத்தக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன். இப்போ இந்த சுக்கிரன் எங்கு உட்கார்ந்துருக்காரு, யாருக்கு எங்கு உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிற பல விஷயங்கள் இருக்கு. லக்னத்தில் ஒரு சுபகிரகம் இருந்தால் அது நன்மை செய்யும். அதுவே மீன லக்னமாகி லக்னத்திலேயே சுக்கிரன் உட்கார்ந்தா பயங்கரமான கெடுபலனை செஞ்சு விட்டுருவார். ஏன்னா அவர் அஷ்டமாதிபதிங்கிற ஒரு கிரகமாக வந்து அவர் உச்சம் பெற்றுவார். அதே மாதிரி தனுசு லக்னமாகி உட்கார்ந்து நாலாம் இடத்துல சுக்கிரன் உச்சமானா அது மாதிரி ஒரு கஷ்டத்தை எதுவுமே கொடுக்காது. ஒரு ஜாதகர் பெரிய ஒரு வீடு வாங்கி பத்திரத்தை ஒரு காரணத்துக்காக அவர் அடமானம் வைத்து அதுவே கோர்ட்டு கேஸாகி வழக்கு நடத்த முடியாமல் அந்த வீட்டையும் மீட்ட முடியாமல் மிகப்பெரிய துன்பத்துக்கு போய் கஷ்டப்பட்ட நேரமெல்லாம் உண்டு. அந்த மாதிரி ஜாதகர்கள் கஷ்டப்பட்ட சில பல விஷயங்கள் நமக்கு தெரியும். அப்போ சுக்கிரன் வந்து ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை அவர் கொண்டு போய் விட்டு அதுவே அவருக்கு கடனாகி மன உளைச்சலாகி கடைசியில் வீடு வாசல் எல்லாத்தையும் விற்கக்கூடிய நிலைமைக்கு போயிட்டார். அப்போது எந்த லக்னத்திற்கு அது வேலை செய்யும் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமாக இருக்கணும். இந்த மகரம், கும்பம் அப் இந்த மாதிரியான லக்னத்தை கொண்டவர்களுக்கு சுக்கிரன் பெரிய அளவில் வேலை செய்கிறார். அதே மாதிரி சுக்கிரன் யாரு கூட உட்கார்ந்துருக்கார் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். இந்த சுக்கிரன் ராகு இணைவு அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். சுக்கிர திசையில ராகு புத்தி, ராகு திசையில சுக்கிர புத்தி. அதே மாதிரி சனியும் சுக்கிரனும் இணைந்து உட்கார்ந்திருந்தாலோ அல்லது பார்வை ரெண்டு பேருக்கும் கிடைக்கிது, சமசப்தமாக பார்க்க பார்க்கிறார்கள் அப்படின்னா இதெல்லாம் ஜாதகத்துல மிகப்பெரிய யோகத்தை கொண்டு வந்து விடும். இவங்கெல்லாம் செல்வ நிலையில ரொம்ப உயர்வான இடத்துக்கு போயிடுறாங்க. அப்போ சுக்கிரன் அப்படின்னா நம்ம எடுத்த உடனே எல்லாருக்குமே அது யோகம் செய்யும் அப்படின்னு நம்ம ஒரு பாமர மக்கள் மாதிரி நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு நடைமுறையில அவனுக்கு என்னப்பா சுக்கிர தசை, அவனுக்கு என்னப்பா கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ ஒரு நல்ல ஜாத ஒரு ஜோதிடர்கிட்ட போய் உங்களுக்கு என்ன தசை வருது, அது யோகமான தசையா, அந்த ஜாதகத்துக்கு அது நன்மையை செய்யுமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு நல்ல தசை, சுக்கிரன் வந்து நன்மையை செய்யற ஒரு ஒரு கிரகம். ஆனா அவர் வந்து சில கிரகங்களோட சேரும்போது அவரால் அந்த பலனை எடுத்து செய்ய முடியாது. ஒரு பரிபூர்ண சுபகிரகம் குருன்னே வச்சுக்கோங்க. இந்த குரு சுக்கிரனும் சேரும்போது ஒரு தோஷத்தை ஏற்படுத்தும். அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலையில போய் மாட்டிக்கிடுச்சு. அந்த சுக்கிரனால ஒரு பரிபூர்ணமாக அந்த விஷயத்தை எடுத்து செய்ய முடியல அப்படிங்கும்போது தான் ஜோதிடர்கள் சில விஷயங்களை பரிந்துரைப்பாங்க. இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கத்தை நம்ம எப்படி கொண்டு வர்றது மேல, ஒரு கிரகம் நமக்கு வேலை செய்யணும், இது செய்ய மாட்டேங்குது, அப்போ அந்த பரிகாரம் செய்யணும். பரிகாரம் அப்படிங்கிறது என்ன? இது வந்து இப்போ நம்ம வந்து உடம்பு சரியில்லாமல் ஆகிறோம், உடனே ஒரு ஒரு மாத்திரைன்னு ஒன்று கொடுக்குறாங்க டாக்டர். அப்போது என்ன சார் சாப்பிட்டீங்க நேத்தி? சார் ஏதோ ஒன்று நேத்தி சாப்பிட்டேன் சார், அது வயிற்றுக்கு உபாதை ஆயிடுச்சு. அப்போது இந்த மாத்திரை அப்படிங்கிறது மாற்று இறை. இப்போ நம்ம ஒரு உணவு சாப்பிட்றோம், அது உபாதைக்கு வந்துடுச்சு, இப்போ இன்னொன்று ஒரு சாப்பிடும்போது அதை சரி செய்யுது. அப்போ அது மாதிரி ஒரு தோஷத்தை நிவர்த்தி செய்கிறதுக்கான ஒரு பரிகார ஸ்தலமும் போகலாம். அல்லது இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போம், ஒரு ஸ்டோன் எடுத்து போடலாம். சுக்கிரனுடைய பவர் நமக்கு இல்லை அப்படின்னா ஒரு வைரத்தை எடுத்து கையில் மாட்டிக்கலாம். ஆனால் வைரத்தை மாட்டும் போது நிறைய பேருக்கு ஒரு பயம் ஏற்படும். வைரம் விலையும் அதிகம், வைரம் கெடுதல் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி அமைப்புலையும் பயந்துருவாங்க. அப்போ அந்த மாதிரி நேரங்கள் தான் நம்ம திருத்தலத்தை கோயில்களை நோக்கி செல்கிறோம்.
சென்ற வீடியோவில் இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். திருவெள்ளியங்குடி அப்படின்னு ஒரு ஊர், இது சுக்கிரனுக்கான பரிகார ஸ்தலம், மிகச்சிறப்பாக வேலை செய்யும். அந்த கோயிலுக்கு ஒரு வெள்ளிக்கிழமை அன்று சென்று வருவது சிறப்பான பலனை செய்யும். அதே மாதிரி சுக்கிரன் வந்து கண் தொடர்பான வியாதியும் கொடுக்கும். அப்போ இந்த வெள்ளிக்கிழமைகளில் ஐ சர்ஜரி பண்ணக்கூடாது. இப்போ இந்த மாதிரி கண்களில் சில பேருக்கு பிரச்சனை ஏற்படும். கண்களால் கண்களில் ஏற் அதாவது நேத்ராலயான்னு பேர் வச்சுருப்பாங்க. நேத்திரம் அப்படின்னா கண். இப்போ நம்ம திருமலை திருப்பதியில் வந்து வியாழக்கிழமையில பெருமாளுக்கு நேத்திர தரிசனம் அப்படிம்பாங்க. இந்த கண்களில் போட்டிருக்கிற அந்த திருமண்ணை வந்து திறந்துட்டு கண்களை பார்க்கலாம். அப்போ இந்த நேத்திரம், நேத்திரத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை திருப்பத தீர்ப்பதற்கு இந்த திருவெள்ளியங்குடி அப்படிங்கிற ஒரு திருத்தலம் ஒரு அருமையான திருத்தலம். அங்கே போனீங்கன்னா அங்கே வந்து சுக்கராச்சாரியாருக்கு, சுக்கிரனுக்கு கண் பெற்ற இடம். அங்கே நேத்திர தீபம் அப்படின்னு ஒரு தீபம் ஏற்றுவாங்க. இது சென்ற வீடியோவில் நான் சொல்லலை. நேத்திர தீபம் அப்படின்னு ஒரு தீபம் ஏற்றுவாங்க, ஏற்றி எரியும். அது வந்து சுக்கிரன் வந்து அந்த தீபமாக அங்கே இருக்காரு. அது நேத்திர தீபம். நேத்திரம்னா கண். அதுக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் வாங்கி கொடுப்பது ஒரு பரிகாரம். இந்த மாதிரி அது நம்ம சுக்கிர தசை சரியாக வரலை, அவங்களுக்கு நல்ல லக்னம் தான், மகரமோ கும்பமோ அல்லது ரிஷபமோ துலாமோ நல்ல லக்னம் தான், மேஷ லக்னம் அல்லது விருச்சக லக்னம் கூட அவங்களுக்கு நல்லது தான் பண்ணும். அவங்களுக்கு அது பெனிஃபிட்டான பொசிஷனில் இல்லை அப்படின்னா இந்த திருவெள்ளியங்குடிக்கு சென்று சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்தாலும் அந்த திசையில் அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். கண் உபாதைகள், ஐ சர்ஜரி பண்ணுறேன் சரியாக வரல, அந்த மாதிரியா இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை அந்த கோயிலுக்கு போய் அந்த நல்லெண்ணெய் கொடுத்துட்டு வர்றதுனாலையும் நல்லபடியாக நமக்கு அந்த சுக்கிரன் வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஒரு வெள்ளி மோதிரம் வாங்கி கையில் போட்டுக்கலாம். வெள்ளி மோதிரம். நம்ம அடுத்து இந்த வெள்ளி மோதிரத்தை எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிற மாதிரி இந்த பண ஈர்ப்பு விதி அப்படிங்கிற மாதிரியான பல வீடியோக்கள் இனிமேல் போட போகிறோம். எப்படியெல்லாம் நம்ம வந்து பணத்தை ஈர்க்கலாம், இதற்கான காரக கிரகங்கள் என்ன, மகாலட்சுமி கடாட்சத்தை எப்படி பெறலாம், பணத்தை எப்படியெல்லாம் நம்ம செல்வத்தை ஈட்டலாம் அப்படின்னு இனி வரும் வீடியோக்கள் அதிகமாக போட இருக்கோம். எல்லோருமே இனி வரும் நம்மளுடைய வசந்த காலம் வீடியோ சேனலில், யூடியூப் சேனலில் பாருங்கள். பணம் ஈர்க்கக்கூடிய தந்திரங்கள், மந்திரங்கள், அதற்கு எப்படியெல்லாம் நம்ம தாந்திரிக முறையில் பணத்தை இல் நம்ம உள்வாங்கி நம்ம செல்வ நிலையில் உயரலாம் அப்படின்னு பல வீடியோக்கள் இனி வரப்போகுது. அதனால் சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் பரிபூர்ண சுபகிரகமாக இருந்தாலும் எல்லாருக்குமே யோகத்தையும் செய்ய போகிறதில்ல, எல்லாருக்கும் தோஷத்தையும் செய்ய போகிறதில்ல. யாருக்கு யோகத்தை செய்யும், யாருக்கு தோஷம் செய்யும் அப்படிங்கிறத ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட உங்களுடைய ஜாதகத்தை காமித்து அதுக்கான பரிகாரத்தையோ அதற்கு என்ன செய்யணுங்கிறதையோ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னையும் தொடர்பு கொள்ளலாம். நான் சென்னை அடையாறில் இருக்கேன். திங்கள் முதல் வியாழக்கிழமை வரைக்கும் நம்ம நேரடியாக நம்ம சந்தித்து உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை சொல்கிறோம். ஆன்லைன்லேயும் நம்ம ஜோதிடம் பார்த்து பலன் சொல்கிறோம். உங்கள் ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட காமிங்க. என்கிட்ட காமிச்சாலும் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். எப்படி நீங்கள் வாழ்க்கையில் மேல் மேலே எந்திரிச்சு வரலாம், பொருளாதாரத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் கீழ்நிலையில் இருந்தாலும் உங்களை ஊக்கப்படுத்தி மேலே கொண்டு வரக்கூடிய சில தாந்திரிகமான விஷயங்களையும் மந்திரங்களையும் உபதேசம் பண்ணி உங்களை கொண்டு வரத்துக்கான சகல விஷயத்தையும் நான் சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கேன். என்னை சந்திங்க ஒரு முறையாவது. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.